ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால கூடியிருக்கிறீங்களோ அங்க நான் என்ன பண்ணுவேன், இருக்கிறேன்.
ஆமென்.
என் நாமத்தினால எங்க ஒரு மனதோட என் பிதாவினிடத்துல கேட்குறீங்களோ அதை
இருக்கேன். வேண்டுதல்
ஆமென்.
செய்வேன். அப்போ அதுக்கப்புறமா அதை யாரை காமிச்சார்னாக்கா, பழைய ஏற்பாட்டின் காலத்துல யோனத்தானையும் அவனுடைய வேலைக்கு ஆயுதாரு. அப்போ அவன் என்ன சொல்றான், போவோம் வா, கர்த்தர் நம்மை கொண்டு என்ன பண்ணுவாரு, பெரிய காரியங்களை அவரு
காரியங்களை செய்வார்.
செய்வார்.
செய்வாரு. அப்ப அவருக்கு யார் இல்ல, அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கன்னா இல்ல, கர்த்தருக்கு தடை இல்லை.
ஆமென்.
அப்ப ரெண்டு பேர் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் போய் ஒரு திரளான கூட்டத்தின் மத்தியில அவங்க என்ன பண்றாங்க, போக பிரயாச போட போறாங்க. ஆண்டவரை முன்வைத்து அவங்க போனதுனால அவங்க என்ன பண்ணாரு ஆண்டவர், ஆண்டவரே இறங்கி ஜெயத்தை கொடுத்தார். அந்த இடத்துல என்ன பண்ணுச்சான், பூமி அதிர்ந்ததாம்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அவங்க ஆண்டவருக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ஆண்டவர் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாரா, அந்த பூமி அதிரத்தக்கதாக கிரியைகள் அந்த இடத்துல என்ன பண்ணாரு, செய்தார்.
ஆமென்.
ஆமென்.
இப்ப அதே புதிய ஏற்பாட்டின் காலத்துல ரெண்டு பேரை எனக்கு காண்பிச்சாரு, பவுலும் சீலா.
செய்வோம்.
ஹல்லேலூயா. அப்ப
ஆமென்.
அல்லேலூயா.
பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் தான் சிறைச்சாலையில என்ன பண்ணாங்க, அவங்க நல்லா அடிச்சு அவங்க தொழு மரத்துல மாட்டி இருக்கிறாங்க.
ஜெபித்தார்கள்.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து துதிச்சாங்க, அதே இடத்துல பூமி அதிர்ந்தது.
அது ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த ரெண்டு ஆண்டவர் அப்ப கொடுத்த அந்த வசனம் தான் ரெண்டு இடத்துல என்ன பண்ணிருக்கு, பூமி அதிர்ந்திருக்கு.
அது
அப்ப ரெண்டு பேரை வச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு, ரெண்டு பேர் இருந்தா போதும் ஆண்டவருக்கு, ஒருத்தர் இருந்தா போதும். ஆனா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து துதிக்கும் போது, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து முயற்சி எடுக்கும் போது, அந்த ரெண்டு பழைய ஏற்பாட்டின் காலத்துல அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல தேவனால் பயங்கரம் உண்டாகி பூமி என்ன பண்ணுச்சான், அதிர்ந்தது.
ஆமென்.
அது ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அதே மாதிரி புதிய புதிய ஏற்பாடு காலத்துல பவுலும் சீலாவும் பாடி துதித்து செபித்த போது அஸ்திபாரம் அசைந்தது, பூமி என்ன பண்ணுச்சான்,
அல்லேலூயா. சிறைச்சாலை.
அது ஹல்லேலூயா.
அதிர்ந்தது. ஹல்லேலூயா. அப்ப ரெண்டு பேர் இருந்தா போதும் அந்த பூமியை அதிர வைக்கிறதுக்கு.
அதிர வைக்கலாம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அற்புதத்தை செய்யறதுக்கு, ஆண்டவர் அற்புதம் செய்யறதுக்கு ரெண்டு பேர் ஒருமனப்பட்டா போதும்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா. போன
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வாரத்துல ஆண்டவர் இந்த காரியத்தை செய்தார். இன்றைக்கு.